ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திश्चेன்னவலக்ஷணா கிரியேத் பகவதி அத்தா தன்மன்யே அதீத்தம் உத்தமம். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா கூறினார், பகவான் விஷ்ணுவின் உன்னதமான நாமம், ரூபம், குணங்கள், உபகரணங்கள் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை பற்றி கேட்டல் மற்றும் பாடுதல் ஆகியவற்றை கேட்டல் மற்றும் பாடுதல், மேலும் அவற்றை நினைத்து கொண்டிருத்தல், பகவானின் தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்தல், பகவானுக்கு 16 வகையான உபச்சாரத்தை செய்தல், பகவானை துதித்தல், அவரது சேவகனாயிருத்தல், பகவானை தனது உற்ற நண்பனாக நினைத்தல், அனைத்தையும் அவருக்கு அர்ப்பணம் செய்தல், அதாவது மனம், வாக்கு, உடல் ஆகியவற்றினால் பகவானுக்கு சேவை செய்தல் ஆகிய இந்த 9 முறைகள் தூய பக்தி தொண்டுகளாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த 9 வகையான பக்தி தொண்டு முறைகளில் இன்று நாம் பார்க்க போவது 4வது பாத சேவனம். பாத சேவனம் ஒருவனது சுவைக்கும் பலத்திற்கும் ஏற்ப கேட்டல், பாடுதல், நினைவு கூர்தல் ஆகியவை பாத சேவனத்தில் தொடரப்பட வேண்டும். ஒருவன் பகவானுடைய தாமரை பாதங்களையே இடையறாது நினைக்கும் பொழுது ஸ்மரணையில் பூரணத்துவம் அடைகிறான். பகவானின் தாமரை பாதங்களை நினைப்பதில் தீவிர பற்றுதல் கொண்டிருப்பது பாத சேவனம் என்று அழைக்கப்படுகிறது.
ஒருவன் குறிப்பாக பாத சேவன முறையை பின்பற்றுபவனாக இருக்கும் பொழுது இந்த முறை படிப்படியாக பகவானின் ரூபத்தை காணுதல், அவரது ரூபத்தை தொடுதல், பகவானின் ரூபத்தை அல்லது ஆலயத்தை வலம் வருதல், பகவானின் ரூபத்தை காண்பதற்காக ஜெகநாதபுரி, துவாரகை, மதுரா, பிருந்தாவனம் போன்ற இடங்களுக்கு செல்லுதல், கங்கை அல்லது யமுனையில் நீராடுதல் முதலான முறைகளையும் உள்ளடக்கியதாகிறது. கங்கையில் நீராடுவதும் ஒரு தூய வைஷ்ணவருக்கு சேவை செய்வதும் தடிய உபாசனம் என்று அறியப்படுகிறது. இதுவே பாத சேவனமும் ஆகும். இந்த பாத சேவன முறைகளெல்லாம் ஆன்மீக வாழ்வில் வேகமாக முன்னேற ஒருவனுக்கு உதவி செய்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.